Vikravandi இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் தொடங்கி இருக்கிறது. இந்நிலையில் தற்போது அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறிக்கோளாக கொண்டு செயல்பட இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். ஒரு ஒரு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறது.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் இது போல ஜெயலலிதா சில இடைத்தேர்தல்களை புறக்கணித்தார் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்பையும் பார்த்திருப்பீங்க. இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு அவர்கள் சொன்ன காரணமாகட்டும் அல்லது தொடர்ந்து அவர்களுடைய தோல்வியாகட்டும், இது அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பலம் இழந்துட்டு வர்றதா அதை எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, இப்ப இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு சொன்ன அதே காரணங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கும் அது அப்ளை ஆகும் இல்லையா? அப்ப மட்டும் ஏன் போட்டி போட்டீங்க? அப்ப நீங்க போட்டி போட்டுட்டு மாநிலத்துல முக்கிய எதிர்கட்சியா இருக்கீங்க, அப்ப நீங்க போட்டி போட்டீங்க, ரெட்டை இலை சின்னத்தை உறுதிப்படுத்துறதுக்காக நீங்க போட்டி போட்டீங்கன்னு கூட வச்சுக்கலாம். பட் ஆனா இப்போ வந்து நீங்க இந்த பொது தேர்தலில், பாராளுமன்ற பொது தேர்தலில் நீங்க வந்து ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறலன்றது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு பர்சன்ட் ஓட்டு ஏறி இருக்குன்றீங்க. பட் நீங்கள் போட்டி போட்ட தொகுதிகளை பார்க்கும்போது அந்த ஒரு பர்சன்ட் வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு கூட்டலைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ உங்களுக்கு இந்த சூழலில் வந்து வரப்போகிற இந்த விக்கிரவாண்டி தேர்தல் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நடந்த இடைத்தேர்தலில் அங்கே பாமக சப்போர்ட்டோட நீங்கள் வின் பண்ணீங்க, இருபத்தொன்னு தேர்தலில் அங்கே தோற்றீங்க. இப்போ மறுபடியும் இந்த தேர்தல் நீங்கள் போட்டி போட்டீங்கன்னா பாமக அங்கே போட்டி போடுற இந்த சூழலில் நிச்சயமாக நீங்கள் மூன்றாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறுபடியும் தொடர்ந்து ஒரு தோல்வியை நம்ம சந்திக்கணுமா என்கிற ஒரு தயக்கம் காரணமாகத்தான் நீங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறீர்கள். அதாவது ஜெயலலிதா காலத்துல பல முடிவுகள் அங்கே எடுத்தாங்க, இடைத்தேர்தலை போட்டி போட வேண்டான்னு. அவங்க கூட பெண்ணகரத்துலலாம் வந்து மூன்றாவது இடங்கள்லாம் வந்திருக்காங்க, அது வேற விஷயம். பட் ஆனால் அடிப்படையான விஷயம் ஜெயலலிதா அதுக்கப்புறம் வெற்றி கண்டிருக்காங்க. பட் நீங்க வந்து தொடர்ந்து தோல்வியை கண்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தோல்வியை இன்னொரு கூடுதல் தோல்வியா அமைஞ்சினுட்டு நீங்க இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கிறீங்க. உங்க தொண்டர்கள் ஒரு மாநிலத்துல வந்து திமுகவுக்கு நேர் எதிர்கட்சியா இருக்கிற எதிர்கட்சி தலைவராக பதவி இருக்கிற பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பது என்பது விக்கிரவாண்டியில் இருக்கிற அதிமுக தொண்டர்களை சோர்வடைய செய்யும். நீங்க தான் வந்து முக்கியமான எதிர்கட்சி, நீங்க உங்களை கிளைம் பண்ணி இருக்கும் போது ஒரு முக்கியமான தேர்தலில் நீங்க போட்டி போடாது இருக்கிறது உங்களுக்கு இன்னும் பின்னடைவை தான் கொண்டு வருமே தவிர, நீங்க இருபத்தாறு தேர்தலை நோக்கி போகும்போது இன்னும் நீங்க பலவீனமா தான் போவீங்களே தவிர ஒரு வலிமையா நீங்க போக மாட்டீங்க என்பதுதான் உண்மையான விஷயம். அதனால வந்து இந்த முடிவு என்பது நிச்சயமாக இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா பாமகவுக்கு தங்களுடைய ஓட்டுக்கெல்லாம் போய் ஒரு பாம திமுகவுக்கு நேரடியான ஒரு போட்டியை கொடுக்கறதுக்காக அதிமுக செய்திருக்கிற இன்னொரு வகையான ஒரு தந்திரம் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலா நம்ம தேமு அதிமுக ஓட்டோ தேமுதிக மற்ற எல்லார் ஓட்டும் வந்து பாமகவுக்கு போட்டோம், இதன் மூலமாக திமுகவுக்கு வந்து ஒரு ஸ்டிஃபான ஃபைட் கொடுக்கலாம்ன்ற எண்ணத்துல கூட இது வந்து இதன் பின்னணியில வந்து பாஜக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பாமக எல்லாரும் சேர்ந்து கூட இந்த விஷயத்த ஒர்க் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா.
நன்றி. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.